KANINTHA VAZHVU.
இன்றைய கனிந்த வாழ்வு நிகழ்ச்சியில் முதியோரும் மனநலமும் குறித்து மனநல மருத்துவர் டாக்டர் ஸ்ரீனிவாஸ் ராஜ்குமார் அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
அன்பார்ந்த நேயர்களே, இன்றைக்கி நம்ம வந்து எல்டர்லி அபியூஸ், அதாவது முதியவர்கள் மேல் ஏற்படும் அத்துமீறல், அதாவது உரிமை மீறல் பற்றி வந்து நம்ம வந்து பார்ப்போம். ஸோ எல்டர்லி அபியூஸ் என்றால் என்ன? யூஸ்வலி வந்து அபியூஸுங்கிற டேர்ம் பார்த்த உடனே எல்லாரும் okay, physical abuse, sexual abuse அப்படின்ட்டு யோசிப்பாங்க. பட் அபியூஸுங்கிறது அது மட்டும் கிடையாது. Abuse can be in like எந்த ஃபார்மில் வேணாலும் இருக்கலாம். அதாவது ஃபைனான்ஷியல் அபியூஸாக இருக்கலாம், சைக்காலஜிக்கல் அபியூஸ், தகாத வார்த்தைகளை உபயோகப்படுத்துவது, அவங்கள வந்து மன ரீதியாக பாதிப்புக்குள் உள்ளாக்குவது, எல்லாமே அபியூஸ் தான். கவனிக்காமல் இருப்பது, ஸோ எந்த விதமான அபியூஸும் இருக்கலாம். எல்டர்லி, அதாவது வயதானவர்கள் வந்து அவங்க வந்து அவங்களே வந்து கவனிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கும்போது, குறிப்பாக வந்து உடல் வலிமை குறைவாக இருப்பதால், அதுக்கு பிறகு வந்து சிலர் வந்து நாள்பட்ட வியாதிகள் இருப்பதனால் அவங்க வந்து அபியூஸ்க்கு உட்படுத்தப்படக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகமாகிறது. இப்போ சில்ட்ரன் அண்ட் எல்டர்லி இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ஸ்லேயும் வந்து அபியூஸ்க்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அபியூஸ் இருக்கிறதுனால், இந்த மாதிரி வாய்ப்பு இருப்பதனால் போத் சில்ட்ரன், அதாவது குழந்தைகள் மற்றும் முதியவர்களுக்கு வந்து பாதுகாப்பதற்கு அரசியல் சட்டமைப்பில் வந்து சில ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. அதாவது நீங்களே வந்து சமீபத்தில் வந்து நியூஸில் வந்து கேட்டிருக்கலாம். அதை முதியவர்கள் வந்து இந்த மாதிரி கவனிக்காமல் இருக்கும்போது அரசாங்கம் இல்லை வந்து கோர்ட் வந்து முன் வந்து இந்த மாதிரி வயதானவர்களை வந்து மேண்டேட்டரியாக கவனிக்கணும், அவங்களுக்கு அவங்களோட செலவு, அவங்களோட பாதுகாப்புக்கு இவ்வளவு மணி வந்து சில்ட்ரன் வந்து அனுப்பணும், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஃப்ரீக்வெண்ட்லி வாசிச்சிருப்பீங்க. ஸோ முதியவர்களை பராமரிப்பது, அவங்களோட நலம் பேணுவது வந்து அவங்களோட கின்ஸ், அதாவது சில்ட்ரன் அண்ட் மற்றவர்களோட கடமை. அப்புறம் சமூகமாக நம்மளும் வந்து இந்த மாதிரி வல்னரபிள் பீப்புள், அதாவது வலிமை இல்லாமல் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கவங்களுக்கு வந்து உதவி செய்வது ரொம்ப முக்கியம். நம்ம அருகில் வந்து இந்த மாதிரி அபியூஸ் நடக்குதுங்கிறத வந்து நம்ம வந்து எப்படி தெரிஞ்சுக்கலாம்? இப்போ வயதானவர்கள் வந்து ரொம்ப சிரித்து பேசி டெய்லி சமையலெல்லாம் பண்ணிவிட்டு ரொம்ப அவங்களே நல்லா கவனிச்சுக்கிறாங்க, எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க. பட் திடீர்னு வந்து நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா, ஓகே, அவங்க வீட்டை விட்டே வெளியே வர மாட்டேங்கிறாங்க, எப்போவுமே வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்காங்க, யூஸ்வலாக லைக் டைமுக்கு சமையல் பண்ணுறதில்ல, வேறு எதுவும் செய்வதில்லை, வெளி விஷயங்களில் வந்து ஈடுபாடு காட்டுவதில்லை, பார்க்கும்போது இல்லை வந்து அவங்க குழந்தைங்க இல்லை அவங்கள கவனிக்கிறவங்க இருக்கும்போது மற்றவங்ககிட்ட பேசுகிறதுக்கு பயப்படுறாங்க. இதெல்லாம் அபியூஸ் நடக்குதுங்கிறதுக்கான அறிகுறி. அதுக்கு பிறகு நீங்கள் பார்க்கும்போது அவங்களோட உடல் நலம் வந்து குன்றிட்டே இருக்குது, அவங்க வந்து வெயிட் லாஸ் ஆகிட்டே இருக்காங்க, அப்புறம் அவங்க போடுற ட்ரெஸ்ஸஸ் வந்து க்ளீனாக இல்லை, வீடை பார்த்தா வந்து குப்பை மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு அறிகுறி. ஓகே, இவங்க வந்து ஒழுங்காக கவனிக்கப்படவில்லை, ஏதோ பிரச்சனை இருக்குது. அப்போ வந்து நாமளாக முன் வந்து அவங்க வந்து பாதுகாப்பாக தனியாக இருக்கும்போது நீங்கள் போய் கேட்கலாம், லைக் ஏதாவது பிரச்சனை இருக்குதான்ட்டு கேட்டு, ஸோ வந்து பல தன்னார்வல அமைப்புகள், அதுக்கு பிறகு வந்து கவர்மெண்ட்டோட மனநல ஹெல்ப்லைன், இதெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் வந்து அவங்களுக்கு தேவையான உதவி வந்து போய் சேர, அவங்க வந்து இந்த அப்யூஸ்லேருந்து விடுபட அவங்கள பாதுகாப்பதற்கு நீங்கள் வந்து உதவி செய்யலாம். எல்டர்லி அப்யூஸ் மாதிரி என்ன ஒரு முக்கியமான டாபிக் வந்து என்னென்னா தனிமை. ஸோ தனிமை வந்து முதியவர்கள் வந்து பல விதமான சூழ்நிலைகளால், அதாவது குழந்தைங்க வந்து படிக்கிறதுக்கோ இல்லை வேலைக்கோ வந்து பிரிந்து செல்வதால், இல்லைனா லைக் லாஸ் ஆஃப் ஸ்பௌஸ், அதாவது தங்களோட துணைவி இல்லைனா வந்து லைக் அதாவது ஆடவர் இல்லைனா பெண் யாருனாலும் அவங்க வந்து அவங்களோட வாழ்க்கை துணையை வந்து இழக்கும் போது அவங்க வந்து தனிமையால் பாதிக்கப்படுகிறார்கள். ஸோ தனிமையை வந்து ஹேண்டில் பண்ணுறது வந்து ஹியூமன் பீயிங்ஸ்க்கு வந்து ரொம்ப கஷ்டமான ஒன்று. ஸோ தனிமையை சமாளிக்க வந்து என்ன செய்யலாம்னா, அவங்க வந்து ஸ்பௌஸாக இருக்கும்போதே அவங்களோட பழைய ஹாபீஸ், அதாவது வாக்கிங் போகிறதோ, விளையாடுறதோ, வாசிக்கிறதோ, இந்த மாதிரி ஹாபீஸை வந்து தொடர்ந்து செய்வது ரொம்ப முக்கியம். அது பிறகு இப்போ தான் நம்மகிட்ட வந்து லைக் தொலைத்தொடர்பு சாதனங்கள் எல்லாம் இருப்பதனால் அதையும் வந்து யூஸ் பண்ணி உங்களோட சர்க்கிள், உங்களுக்குன்ட்டு ஒரு பக்கத்தில் இருக்க நண்பர்கள், தூரத்தில் இருக்க நண்பர்கள் எல்லோரும் வந்து தொடர்பில் இருக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அப்போது உங்களோட தேவைகள், உங்களோட கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு சோஷியல் சர்க்கிள் இருக்கும்போது, தோ அவங்க வந்து ஃபிசிக்கலி பக்கத்தில் இருந்தாங்களோ இல்லையோ, அட்லீஸ்ட் யாரோ இருக்காங்கங்கிற ஃபீலிங் வந்து இருக்கும். அதுக்கு பிறகு முன்னாடியே சொன்ன மாதிரி யங்கர் ஜெனரேஷன் வந்து எல்டர் ஜெனரேஷன் கூட இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி சூழ்நிலைகள். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பார்க்கில் போய் உட்காந்தா வயசானவங்க சைடில் உட்காந்துருப்பாங்க, பட் குழந்தைங்க விளையாடிட்டு இருப்பாங்க. ஸோ இவங்களும் அவங்க கூட கொஞ்சம் இன்வால்வ் பண்ணலாம், அவங்கள வந்து கைட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ரோலில் வந்து வயதானவர்கள் வந்து ஓகே, எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை என்னால் வந்து ஷேர் பண்ண முடியுது, அப்போ வந்து அவங்க அந்த தனிமையோட உணர்வு வந்து அவங்களுக்கு வந்து கம்மியாயிடும். இளம் ஜெனரேஷன் வந்து இந்த மாதிரி அவங்களும் அவங்களோட நெக்ஸ்ட் ஜெனரேஷனையும் வந்து வயதானவர்கள் கூட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து அமைத்து கொடுப்பது ரொம்ப முக்கியம். அப்போ வந்து இந்த தனிமையிலிருந்து எல்டர்லி வந்து அவங்கள வந்து பாதுகாத்து கொள்ளலாம். தனிமையால் முக்கியமான பிரச்சனை என்னென்னா, தனிமை அதிகமாகும் போது மனசோர்வு மற்றும் மற்ற விதமான மனநல பிரச்சனைகள், அதாவது தனியாக வாழ்பவர்கள் வந்து மனசோர்வுக்கான வாய்ப்பு அதிகமாகுது. அதே மாதிரி மறதியும் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாகுது. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு துணைவியார் வந்து இறந்து போன பிறகு மீதம் இருக்கிறவங்க வந்து அவங்களும் இறக்கிறதுக்கான உடல்நல மற்றும் மனநல பாதிப்பினால் வந்து அவதிப்படுவதற்கான வாய்ப்பு வந்து பல மடங்கு அதிகமாகிறது. ஸோ இதனால் வந்து தனிமையை வந்து அவாய்ட் பண்ணுறது, இல்லை அதற்கான வேறு ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணி தனிமையை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். தனியாக இருக்கிறவங்க மனநல பிரச்சனை மட்டும் இல்லாமல் உடல்நல பிரச்சனைக்காக வந்து மாத்திரை எடுக்கிறது, அவங்கள அவங்களே கவனிச்சிக்கிறது, அதற்கான வாய்ப்புகளும் வந்து கம்மியாகுது.
ஸோ தனிமையை வந்து கண்டறிந்து ஏர்லியாகவே அட்ரஸ் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த ஸ்ட்ராட்டஜிஸ் நான் சொன்ன வழிமுறைகளெல்லாம் பின்பற்றினா உங்களுக்கு வந்து உங்கள் பிளட் ரிலேட்டிவ்ஸ் வந்து உங்களை விட்டு விலகி போனாலும் நீங்களாக ஒரு எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி மாதிரி ஒன்று வந்து ஒரு குரூப்பை வந்து ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில், நீங்கள் இருக்கிற சொசைட்டியில் வந்து உருவாக்குனா தனிமை போய் நீங்கள் வந்து இனிமையாக உங்களோட முதுமை காலத்தை வந்து கழிக்கலாம். முதியவர்கள் இல்லை இளம் வயதினர்கள் யாரேனும் மனநல பிரச்சனையால் பாதிக்கப்பட்டால் தமிழ்நாடு அரசு வழங்கும் இலவச மனநல உதவி பெற டெலிமானஸ் 14416 14416 என்ற எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் உதவி பெறலாம்.
இதுவரை கனிந்த வாழ்வு நிகழ்ச்சியில் முதியோரும் மனநலமும் குறித்து மனநல மருத்துவர் டாக்டர் ஸ்ரீனிவாஸ் ராஜ்குமார் அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.